மகாராஷ்டிரத்தில் உள்ள பால் விவசாயிகள் முழுக்க பாலை ரோட்டில் கொட்டினாங்க. உருளைக்கிழங்கு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு பூரா வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரோட்டில் கொட்டுறாங்க. நான் ஒரு பக்கத்தில் இடுபொருள் விலைகள் எல்லாம் கூடுது. அவர்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து அறுவடை முடிச்ச உடனே கடனுக்குள்ளாகிறாங்க. கொடுமை என்னென்னா, இந்த விலையை கூட விவசாயிகள் பெற முடிவதில்லை. அதற்கும் கீழாக அடிமாட்டு விலைக்கு அவர்கள் பெறுகிறார்கள் என்பதுதான் ரொம்ப மிக வேதனையான விஷயம்.
வணக்கம். Newstamilnadu நேயர்களுக்கு இப்போ நம்ம நேர்காணல் எடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கே பாலகிருஷ்ணன் ஐயாவை தான். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ விவசாயிகள் தற்கொலைன்னு தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த விவசாயிகள் தற்கொலைக்கு காரணம் என்னங்க ஐயா?
ஒரு அறுபத்தேழுக்கு பின்னால் வந்து இந்த தற்கொலைகள் அதிகமாகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முக்கியமான காரணம் வந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விளைச்சல், அந்த விளைச்சலுக்கு போதுமான அளவிற்கு சந்தையில் விலை கிடைக்காம இருக்கிறது. இப்போ இதனால் அவர்கள் மேலும் மேலும் வந்து கடனுக்குள்ளாகிறாங்க. அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாத வகைக்கு வந்து அவர்கள் வந்து தற்கொலை பண்ணுறாங்க. அப்போ என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு பக்கத்தில் இடுபொருள் விலைகள் எல்லாம் கூடுது, உரம் விலை கூடுது, விதைகள் விலை கூடுது, மின்சாரம் விலை கூடுது. இப்போ இது போன்ற டீசல் பெட்ரோல் விலைகள்லாம் கூடிக்கிட்டு இருக்கு ஒரு புறம். இன்னொரு புறம் அவர்கள் வந்து அதனால் விளைவித்து வ வரக்கூடிய பயிர்கள் இருக்க அதை கொண்டு சந்தைக்கு கொண்டு போகும்போது அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க. அப்போ இந்த செலவும் அவர்களுக்கு கூடுது, விற்கக்கூடிய விலையும் அவர்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால அவர்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து அறுவடை முடித்த உடனே கடனுக்குள்ளாகிறாங்க. இது தாக்கு பிடிக்க முடியாமல் தான் அவர்கள் வந்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையை, பரிதாபமான நிலைமையை நம்ம பார்க்குறோம்.
இப்போ இந்த விலை நிர்ணயம்ங்கிறது வந்து யாருங்க அது கோட் பண்ணுறது? இது
எல்லா பொருள்களுக்குமே நாம் இந்த சந்தையில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு கிடைக்கிற எல்லா பொருள்களுக்கும் விலையை நிர்ணயம் செய்வது அந்த பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மனிதனோ அந்த நிறுவனமோ அந்த கூட்டமோ. நீங்கள் இப்போ செருப்பு கடைக்கு நம்ம போகிறோம்னு சொன்னால் அந்த செருப்பை தயார் பண்ணக்கூடிய ஒரு தொழிலாளி, ரெண்டு தொழிலாளி, அல்லது அந்த குடும்பமோ அல்லது அந்த நிறுவனமோ தான் அந்த விலையை நிர்ணயம் பண்ணும். இவ்வளோ ரூபா பேட்டாக்குனா வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தொம்போது, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு. சாதாரணமாக ஒரு கிராமப்புறங்களில் உள்ள அந்த மக்கள் வந்து ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் சேர்ந்து செய்கிறவங்க அதற்கான விலையை அவங்க நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விவசாயம் மட்டும்தான் இதற்கு விதிவிலக்கு. இப்போ நான் முழுக்க வந்து ஒரு விவசாயி நான் இருக்கிறேன்னு சொன்னால், நான் வந்து அளவு ஒரு ஆண்டு முழுக்க வந்து நான் விதை போட்டு வளர்த்து செ உரம் போட்டு பார்த்து அறுவடை செஞ்சு வரும் பொழுது எனக்கு நான் அந்த விலையை நான் நிர்ணயம் பண்ண முடியாது. அப்போ சென்ட்ரல் லெவலில் ஒன்றிய அளவில் அந்த சிஏசிபின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அக்ரிகல்ச்சர் அந்த விலைகளுக்கு அது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து அந்த விலைகளை நிர்ணயப்படுது. அந்த விலைகளை அவர்கள் சொல்கிற விலைக்குத்தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக சொல்லுவோம். அதை தான் நம்ம வந்து அது என்ன சொல்கிறது, அந்த அடிப்படையில் எம்எஸ்பின்னு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது. அது ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி இந்த சிஏசிபின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அது ஒரு இது இவ்வளவு செலவாகுது அப்படின்னு சொல்லுவான். இதை வைத்துக்கொண்டு ஒன்றிய அரசு நெல்லுக்கு இவ்வளவு செலவாகுது ஒரு குவிண்டாலுக்கு, கோதுமைக்கு இவ்வளவு செலவாகுதுன்னு இந்தியா முழுக்க எல்லா பொருள்களுக்கும் வந்து அந்த ஒரு விலையை நிர்ணயம் பண்ணுவான். இதுதான் வந்து நாம் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலை. ஆனால் இந்த விலை என்பது மிக குறைந்த அளவிற்கு தான் அவனே நிர்ணயம் பண்ணுறான். நான் இன்னைக்கு கொடுமை என்னென்னா, இந்த விலையை கூட விவசாயிகள் பெற முடிவதில்லை, அதற்கும் கீழாக அடிமாட்டு விலைக்கு அவர்கள் பெறுகிறார்கள் என்பதுதான் ரொம்ப மிக வேதனையான விஷயம். எனவே ஒன்றிய அரசானுடைய அந்த கமிஷன், அந்த சிஏசிபிங்கிறது அந்த கமிஷன், அப்புறம் வந்து ஒன்றிய அதை அடிப்படையாக கொண்டு ஒன்றிய அரசு அந்த விலையை தீர் தீர்மானம் பண்ணுது. ஒவ்வொரு அந்த காரிஃப் சீசன் அல்லது வந்து அடுத்த சீசன், இந்த ரெண்டு சீசனுக்கும் மாறி மாறி அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
சரிங்க, இப்போ இந்த ஒன்றிய அரசு வந்து விலை நிர்ணயம் பண்ணுறதுக்கான ஒரு வரையறை கையில் வச்சிருக்கும் பொழுது இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது மாதிரியா, இல்லை ஒட்டுமொத்த இந்தியா முழுமே விலை நிர்ணயம் வந்து ஒன்றிய அரசு தான் பண்ணுதா?
இந்தியா முழுக்கவே விலை நிர்ணயம் பண்ணுறது ஒன்றிய அரசு தான்.
அப்போ அந்த விலை நிர்ணயம் ஒன்றிய அரசு பண்ணும்போது அந்தந்த மாநில விவசாயிகள்கிட்ட கேட்டு அதனுடைய முதலமைச்சரோ யாருமோ வந்து விலை நிர்ணயம் வந்து சரியான முறையில் இல்லை, விவசாயிகள் பாதிக்க போகிறாங்கன்னு சொல்லி யாருமே எடுத்து வைக்கலையா? அப்போ
இல்லை, யாருமே எடுத்து வைக்க முடியாது. இல்லை, இப்போ இந்த குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று வந்து கிட்டத்தட்ட இப்போ அறுபத்தேழு தான் ஆரம்பிக்குது. இந்த முத முத எம்எஸ்பிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்குது. அப்போ முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குவிண்டால் நெல்லுக்கு வந்து ஐம்பத்தி நாலு ரூபாயும் ஒரு குவிண்டால் கோதுமைக்கு அறுபத்தி நாலு ரூபாயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நியம நியமிக்கிறாங்க. அதிலிருந்து இன்றைக்கு ஆயிரம் எத்தனை வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கு ரேட் என்னன்னு சொன்னால் வந்து நெல்லுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போன பூவில் இப்போ அறுபத்தொம்பது ரூபா கூட்டியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா.
ம்
அதே போல் கோதுமைக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது, இப்போ கூட கொஞ்சம் ரூபா கூட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த விலையைத்தான் இந்திய அளவில் இந்த ஒன்றிய அரசு அறிவிக்குது.
அறிவிக்கிறது. சரி
அப்போ இந்த இதுக்கு எதிராக இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கள் நடக்காமல் இல்லை, எல்லா பக்கம்லேயும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டங்களில் ஒரு முன்னேற்றமான வடிவம் எப்போ ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, அந்த பதினேழில் தான் வந்து ஒரு அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்படுது. All India Kisan Sangharsh Coordination Committee, ஏஐகேஎஸ்சிசின்னு சொல்லுவாங்க. தமிழில் நான் சொல்கிறதாக இருந்தால் அகில இந்திய விவசாயிகள் போராட்ட ஒருங்கிணைப்பு குழு. ரெண்டாயிரத்தி பதினேழில். அது வரைக்கும் கேரளாவில் விவசாயி, தமிழ்நாடு விவசாயி, உத்தரப்பிரதேச விவசாயி தனியாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. முதல் தடவையாக இந்தியா முழுக்க இந்த பேனருக்கு கீழே வந்து இவர்கள் போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளையும் விவசாய அமைப்புகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் அந்த ஒருங்கிணைப்பு இல்லை. அகில இந்திய அளவில் ஒருங்கிணைச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதத்தில். அது ஒரு வித்தியாசமான சந்தர்ப்பம்னு வைங்களேன், அதை அப்புறம் சொல்கிறேன். அப்போது இந்த ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் திருச்சியில் நாங்கள் கூடி தமிழ்நாட்டிலையும் இந்த ஏஐகேசிசி உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதில் முக்கியமாக இடதுசாரி அமைப்புகள்லாம் அதில் இணை இணைஞ்சாங்க.
பங்கெடுத்துக்கலாம்.
இப்படியாக இந்த பயணம் ஆரம்பிச்சது. அப்போது இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த காலகட்டத்தில் வந்து இந்தியா முழுக்க விவசாயிகள் விலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக போராட்டம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பகுதி பகுதியாக பகுதி பகுதியாக மகாராஷ்டிரத்தில் உள்ள பால் விவசாயிகள் முழுக்க பாலை ரோட்டில் கொட்டினாங்க. அதே போல் நீங்கள் உருளைக்கிழங்கு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு பூரா வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரோட்டில் கொட்டுறாங்க. இப்படியாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் மத்திய பிரதேசத்தில் சௌஹான், இப்போ விவசாய அமைச்சராக இருக்கார், ஒன்றிய விவசாய அமைச்சராக இருக்கிறாரு, அவர் தான் அன்றைக்கு மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்தார். அவரை எதிர்த்து விவசாயிகள் மத்திய பிரதேசத்தில் போராடுறாங்க. ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம் என்னென்னா, போராடினது பாரதிய விவசாயிகள், அதாவது பாஜகவினுடைய விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்கள் போராடினார்கள். அவர்கள் போராட்டும் போது அவர்களை சுட்டுக் கொன்றது பாஜக அரசினுடைய காவல்துறை. ஏழு பேர் இறந்தாங்க. அதை ஒட்டி தான் வந்து புனேலையும் சரி, அங்கே நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். வந்து இந்தியாவில் உள்ள பல்வேறு அந்த சமூக ஆர்வலர்கள் இதில் எல்லாரும் சேர்ந்து வாங்கன்னு சொல்லி, அப்போ வந்து பேராசிரியர் யோகேந்திர யாதவ், சுன் டாக்டர் சுனிலம், அப்புறம் அருணா ராய், அருந்ததி ராய், இப்படி எல்லாரும் வந்து அந்த இடத்துல கூடி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி, but something should be done, ஏதாவது செய்தாகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க டெல்லிக்கு போனாங்க. அந்த நேரத்தில் தான் டெல்லிக்கு போய் அப்போ இங்கே தமிழகத்தை சேர்ந்த ஐயா கண்ணு அங்கே வந்து போராட்டம் போடிட்டு இருக்காரு டெல்லியில், தொடர்ந்து போராட்டம். அப்போ அதற்கு நம்ம ஆதரவு கொடுத்துட்டு நம்ம தோழரெல்லாம் அங்கே உட்காந்துருக்கும் போது அவரை சந்திக்க வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு எல்லாரும் ஒருங்கிணைக்கிறாங்க. அப்படி தான் முதல்ல ஒரு அகில இந்திய அளவில் ஒரு விவசாய போராட்ட committee, All India Kisan Sangharsh போ கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஆரம்பிக்குது. அகில இந்திய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு.
சரி,
அதிலிருந்து இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அதை நான் இணைச்சதுனால அதனுடைய கன்வீனராக என்னை எலெக்ட் பண்ணாங்க.
இப்போ அடுத்த கட்டம் உங்களுடைய நகர்வு எப்படியா இருக்குது விவசாயிகளுக்காக? இப்போ இந்த போராட்டங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக இந்த விவசாயிகளுக்காக நீங்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்களா, இல்லை அரசாங்கத்துக்கிட்ட இது என்ன அடுத்து செயல்படும்?
இப்போதைக்கு கரண்ட்டாக என்ன செஞ்சுருக்கோம்னு சொன்னால், இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் இந்த அமைப்புடைய பேரே நம்ம மாறி இருக்கு.
ஆ
இப்போ வந்து அதற்கு பதிலாக சம்யுக்த கிசான் மோர்ச்சா, ஐக்கிய விவசாயிகள் முன்னணிங்கிற பேர் மாற்றப்பட்டிருக்கு.
ஆ
அதற்கு காரணம் வந்து இந்த மூன்று விவசாயிகள் விரோத சட்டத்தை பாரதிய ஜனதா அரசு அரசு வந்து கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபதில். அந்த நேரத்தில் வந்து கொரோனா அங்கே வந்திருக்க அந்த காலகட்டத்தில் ஒரு அவசர சட்டத்தின் மூலமாக பாராளுமன்றத்தில் கொண்டு வராமல் அவசர சட்டம் மூலமாக கொண்டு வரப்பட்டு பின் வந்து மக்கள் எல்லாம் போராட முடியாத நிலையில் இருந்தப்போ வந்து பாஸ் பண்ணி, எப்படி பாஸ் பண்ணுறாங்கன்னா நிறைவேற்றுறாங்க நீங்கள் யோசிச்சணும். எதிர்கட்சிகளெல்லாம் வந்து ஓட்டு கேட்குறாங்க, நீங்கள் ஓட்டு போடுங்கன்ட்டு. ஏன்னா அங்கே வந்து ராஜ்யசபாவில் வந்து கம்மியாக இருக்குது பாஜகவுக்கு ஓட்டெல்லாம் கொடுக்காம, என்ன சொல்கிறது, அந்த டிவிஷன்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்காம கைவசத்தை சொல்லி குறைந்திருந்த மைனாரிட்டியாக இருந்த பாஜக வந்து அந்த நேரத்தில் நிறைவேற்றினதாக சபாநாயகர் அறிவித்து, அப்படி தான் ஒரு துர்ப்பாக்கியமான சூழ்நிலையில் வந்து இந்த நம்முடைய மூன்று வேளாண் விரோத சட்டங்கள் பாஸ் பண்ணப்பட்டன.
திருத்த சட்டம்.
இதே காலகட்டத்தில் தான் தொழிலாளர்களுக்கு விரோதமான நாற்பது சட்டங்களை குறைத்து நான்கு தொகுப்பு சட்டங்களாக இதே காலகட்டத்தில் தான் வந்தாங்க. இது ஒரு விஷயம். இப்போ அதற்கு பின்னால் அதை எதிர்த்து நாங்கள் போராடும்போது இன்னும் இந்த போராடக்கூடிய சக்திகள் காணாது. நாம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தோம். பஞ்சாப்லேயும் சரி இந்தியாவிலையும் சரி போராட ஆரம்பிக்கும் போது இதற்கு வெளியே உள்ள அமைப்புகளையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மீண்டும் ஒரு இரநூத்தம்பது அமைப்புகளை ஒருங்கிணைச்சு, ஏற்கனவே இரநூத்தி ஐம்பது அமைப்புகள் இருக்கிறாங்க, மீண்டும் இரநூத்தி ஐம்பது அமைப்புகளை சே இணைச்சு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு நாடு தழுவிய பேரமைப்பாக மாற்றி ஐநூறு விவசாய சங்கங்கள் சேர்ந்து அதுக்கு பேர் சம்யுக்த கிசான் மோர்ச்சான் வைத்து அதுதான் இப்பொழுது டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. இப்பொழுது நாங்கள் அறிவித்திருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய விவசாயிகள் மீது, இந்தியா பொதுவாக இந்தியா மீது வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்திய அரசாங்கம் வந்து ஒரு விர விவசாயிகள் விரோதமான ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கு. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பருத்தி, அதற்கு பதினோரு பர்சன்ட் வரி இருந்தது. அந்த பதினோரு பர்சன்ட் வரியை முதல்ல செப்டம்பர் வரைக்கும், அதற்கு பின்னால் டிசம்பர் வரைக்கும் அந்த வரியை நீக்கிவிட்டது. அதனால் என்ன நடக்கும், வெளியிருந்து தாராளமாக பருத்தியெல்லாம் உள்ளுக்கு வரும். அப்போ இங்கே உள்ள பருத்தி விவசாயிகள் மிகப்பெரிய அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போ பருத்தி விவசாயிகள் வந்து விதர்பாவிலெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அந்த ஒரு மூணு மாதத்திலேயே வந்து எழுநூற்றி பதினாறு பேர் வந்து தற்கொலை செய்திருக்கிறாங்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பதினஞ்சு மாவட்டங்களில் பருத்தி விவசாயம் பண்ணுறாங்க. பருத்தி அந்த பதினஞ்சு மாவட்டங்கள்லேயும் கடந்த பன்னெண்டாம் தேதி நினைக்கிறேன் போராட்டம் நடத்துறதுக்கான அறிகுவல் கொடுத்துருந்தோம். பருத்தி விவசாயிகள்லாம் போராடி இருந்தாங்க. இப்போ இதுதான் இது அடுத்த கட்டமாக நவம்பர் இருபத்தாறாம் தேதி அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஏ இந்த எம்எஸ்பி இருக்கு இல்லையா, அது எத்தனை பொருட்களுக்கு வந்து விலை நிர்ணயம் செய்யுது?
எம்எஸ்பி வந்து இப்போ ஒன்றிய அரசாங்கம் வந்து இருபத்தி மூணு பொருள்களுக்கு தான் விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
இருபத்தி மூணு பொருள்களுக்கு. அது என்னன்னு சொன்னால் வந்து தானியங்கள் ஏழு, பருப்பு வகைகள் அஞ்சு, எண்ணெய் வித்துக்கள் ஏழு, வாணிப பயிர்கள் நாலு.
ஆ ஆ ம்
இது தான் வந்து இருபத்தி மூணு இதுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மற்ற எதுக்கும் அனௌன்ஸ் பண்ணுறதில்ல.
ஆ
இவங்க அனௌன்ஸ் பண்ணக்கூடிய இந்த எம்எஸ்பி அதே வந்து ஒரு ஏமாற்று வேலை.
ஆ
அதாவது நீங்கள் வரிசையாக சொல் நம்ம பார்க்கணும். நாம் இந்த எம்எஸ்பியாவது குறைந்தபட்சம் கொடுன்னு நம்ம கேட்குறோம். எது இந்த ஏமாற்று வேலைன்னு நம்ம சொல்கிறோமே, இதையாவது கொடுப்பான்னு சொல்லி. அது எப்படி ஏமாற்று வேலைன்னு சொன்னால், இப்போ கொடுக்குற இப்போ அனௌன்ஸ் பண்ணுற எம்எஸ்பி வந்து ஏ டூ ப்ளஸ் எஃப்எல்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. A two plus F L plus fifty percent. A டூனா என்னென்னா, நேரடியாக ஒரு விவசாயி என்ன செலவு செய்கிறானோ ஒரு அறுவடை முடிவதற்கு வரைக்கும் அதுதான் A two plus F L family labour. அதில் அவன் தன்னுடைய உழைப்பை போடுறான், தன்னுடைய மகன் மகள் இதெல்லாம் போடுறாங்க. அப்போ இந்த ஃபேமிலி லேபரையும் கணக்கிட்டு தான் ஏ டூ ப்ளஸ் எஃப்எல்னு போட்டு அவன் அனௌன்ஸ் பண்ணுறான். ப்ளஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் அது நம்ம அந்த ஃபார்முலாவில் இதையும் சேர்த்து ஐம்பது பர்சன்ட் செஞ்சால் அந்த எம்எஸ்பியை தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு அறிவித்து வருகிறது. அதுவும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது போல் இருபத்தி மூணு பொருள்களுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணுது.
ஆ
இப்போது நாம் சுவாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன்னு சொல்லிட்டு வந்து ஒன்று சொல்கிறோம். நம்ம மன்மோகன் சிங் காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுவாமிநாதன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ண வச்சாங்க. அந்த கமிட்டியில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபார்முலா வச்சாங்க. C two plus fifty percent.
ம்
C டூனா என்னதுன்னா, அந்த ஏ டூ ப்ளஸ் எஃப்எல் அது இருக்கும், ப்ளஸ் அதோடு சேர்ந்து அவன் என்ன மூலதனம் போட்டிருக்கானோ அந்த மூலதனத்திற்கான இன்ட்ரெஸ்ட். அதாவது குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் மூலதனம்னா பணம் மட்டும் இல்லை, அந்த லேண்டை அவன் வச்சுருக்கான் இல்லையா விவசாயி, அந்த லேண்டை வாடகைக்கு எடுத்தான்னா அது எவ்வளவு செலவாகுமோ அந்த செலவை செலவோடு சேர்க்கணும்.
ம்
அந்த கட்டடங்கள் எல்லாம் இருக்கிற கட்டடங்கள், மிஷினு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மிஷின் அவன் அதற்கு வாடகை கொடுத்தான்னா எவ்வளவு செலவாகுதோ அந்த செலவை செலவோடு சேர்க்கணும்.
ம்
இப்படியாக கிடைக்கப்படுறது தான் வந்து C two plus C two.
ம்
அது அந்த ஏ டூ ப்ளஸ் சொல்கிறாங்களே அரசாங்கம், அதை விட கூடுதலாக இன்னும் இருக்கும்.
ஆ
இது ப்ளஸ் ஃபிஃப்டி பர்சன்ட்டு இதை தான் நம்ம வந்து நம்ம கேட்குறோம். இது இன்றைக்கு சராசரியாக ஒரு நெல்லுக்கு மட்டும் வந்து ஒரு எழுநூறு ரூபா கிட்டத்தட்ட நமக்கு வித்தியாசம் வந்து வருது. எழுநூறு ரூபா ஒரு குவிண்டாலுக்கு.
ஆ
அதாவது ஒன்றிய அரசு அறிவித்த, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல்ல அனௌன்ஸ் பண்ணது. இப்போது இந்த வருஷத்தில் எம்எஸ்பி பொது ரகம் வந்து ரெண்டாயிரத்தி பொது ரகம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
புது ரகம். ஆ
தமிழ்நாடு அரசு ஊக்கத்தொகை வந்து நூற்றி அஞ்சு ரூபா கொடுத்தாங்க. இது இப்போ மாறி இருக்கு, இப்போ அது வேறு. இவங்க அனௌன்ஸ் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி அது கணக்கு போடுறாங்களா, அது வந்து மூவாயிரத்தி பன்னிரெண்டு ரூபா.
ஆ C two plus fifty percentage.
ஆமாம், அது வரணும்.
ஆ
ஆனால் இவங்க வந்து அதனால் நமக்கு இழப்பு எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா எழுநூற்றி பன்னெண்டு ரூபா கிட்டத்தட்ட வந்து அது கொடுக்க வேண்டியது கொடுக்காம இந்த எம்எஸ்பியை அனௌன்ஸ் பண்ணுறதுனால.
இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்தது சி டூ.
இல்லை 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 C two plus fifty announce பண்ணணும் சுவாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷனில்.
ஆ.
அதுக்கு பதிலாக ஏ டூ ப்ளஸ் எஃப்எல்னு சொல்லக்கூடிய இவன் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா படி எம்எஸ்பி அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வர்றதுனால ரெண்டுக்கும் இடையில வந்து எழுநூற்றி பன்னெண்டு ரூபா, இப்போ ஒரு அறுபத்தொம்பது ரூபா கூட்டியிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது ரூபா வந்து ஒரு குவிண்டால் மேலே விவசாயி இழக்கிறான்.